அனைவருக்கும் வணக்கம். வேண்டும்மாற்றம் யூடியூப் சேனல்லேருந்து ஈஸ்வரன். இப்போ இந்த வீடியோவில் வந்து அந்த செடியோட பூவு, அந்த பிஞ்சு வந்து எப்படி செட்டிங்ஸுக்கு முன்னாடி எப்படி இருக்கும், செட்டிங் ஆனால் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். அது மாதிரி நீங்கள் உங்கள் ஹார்ட்டில் எப்படி இருக்குதுங்கிறத பார்த்துட்டு நீங்கள் மருந்து அடிக்கலாமா வேண்டாமான்னு நீங்கள் தீர்மானிச்சுக்குங்க.
இப்போ இந்த செடியை பாருங்கள், உங்களுக்கு வந்து இது நாற்றா நட்டது. நாற்று நட்டதுலேருந்து ஒரு இருபத்தி ஒரு நாள் இருபத்தி ரெண்டு நாளில் வந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பூ பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து ஆண் பூ வரும், அஞ்சு ஆண் பூ அல்லது ஆறு ஆண் பூ வரும். இதில் நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். ஒரு ரெண்டு பூ மலர்ந்துருச்சு, ஒரு ஆண் பூ மலராமல் இருக்குது. அதுக்கடுத்து பாருங்கள் பெண் பூ வந்துருச்சு, அந்த பெண் பூவும் மலராமல் இருக்குது. இப்போது இந்த ரெண்டு பூவும் மலர்ந்து வர்றப்போ தேனீக்கள் வந்து அந்த மகரந்த சேர்க்கையை செய்யும். அப்போது செய்கிறப்போ மேலே பார்த்துக்கிட்டு இருக்கிற பூ வந்து கீழே நிலத்தை பார்த்து கீழே சாஞ்சிரும். அதுதான் நமக்கு செட்டிங்ஸ் ஆயிருச்சு அப்படிங்கிற கணக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், தேனீக்கள் வந்து ஒரு பூக்கும் இன்னொரு பூக்கும் போய் அந்த மகரந்த சேர்க்கைகளை பண்ணும். இந்த மாதிரி நமக்கு நடந்தால் தான் அந்த காய், அந்த பிஞ்சு வந்து காயாக மாறி நமக்கு பலன் கொடுக்க போகுது. அதே மாதிரி நீங்கள் கொடியோட்டம் வேகமாக வரணும் பா எதிர்பார்ப்பீங்க. அந்த கொடியோட்டம்லாம் தேவையில்லை. இந்த வீடியோலேயே நீங்கள் பார்க்கலாம், அளவான கொடியோட்டம் தான் இருக்கும். இதுக்கு வந்து ஜைட்டானிக் உரங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம், ரசாயன உரங்கள்லாம் பயன்படுத்தலை. நம்ம கொடியோட்டம் வேணும்னு நீங்கள் அதிக ரசாயன உரங்கள் போடுறதுனால செடிகள் பாதிக்கத்தான் போகுது. நீங்கள் அதிகமான மருந்துகளும் அடிக்கணும். இப்போ இந்த அளவான கொடியோட்டத்திலேயே நமக்கு முதல் செட்டிங்ஸை வந்து நம்ம செட் பண்ணிடணும். அப்போ தான் நமக்கு வந்து அதிகமான விளைச்சலும் வரும். இப்போ இந்த நேரங்களில் நீங்கள் வந்து மருந்து அடிச்சிட்டிங்கன்னா இந்த தேனீக்கள் வந்து வராது. இப்போ ஒரு ஆண்பூ வருது அப்படின்னு சொல்லி அந்த டயத்துலேயே நீங்கள் அடிச்சுன்னு குறைஞ்சது ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் தேனீ வராது. அப்படி வராமல் இருக்கிறப்போ பெண் பூக்கள் வந்து மகரந்த சேர்க்கை நடக்காமல் அது கருகி அந்த பிஞ்சு கீழே கொட்டிடும். அப்போ நமக்கு வந்து முதல் செட்டிங் ஆகாது. அப்போ ரெண்டாவது செட்டிங்லையும் இந்த மாதிரி தவறுகள் பண்ணாமல் இருந்தால் தான் ரெண்டாவது செட்டிங்கையும் நம்ம செய்ய முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம விளைச்சலை அதிகமாக எடுக்க முடியாது. இதை கவனமாக பார்த்து உங்கள் தோட்டங்களில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் மருந்துகளை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.